இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R.Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், எண்ணாகமம் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஆரோனுடைய கோல் அது துளிர்த்தது, துளிர்விட்டு அது பூ பூத்து அது வாதுமை பழங்களையும் கொடுத்தது என்று வேதத்தில் வாசித்து பார்க்கிறோம். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கை அது துளிர்விடும், அது பூ பூக்கும், அது கனி கொடுக்கும். இஸ்ரவேலுடைய வாழ்க்கையிலே அன்றைக்கு தலைவனாக தகப்பனாக நடத்தின மோசே ஆரோனுக்கு விரோதமாக ஒரு கூட்டமான மக்கள் எழுந்தார்கள். அப்படிப்பட்ட சமயத்துல அந்த மோசேயும் ஆரோனும் ஆண்டவரிடத்துல போய், ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற இந்த கூட்டத்திற்கு நாங்கள் என்ன மறு உத்தரவு சொல்ல வேண்டும்? எல்லாரும் இந்த பதவிக்கு வர வேண்டும், நீங்கள் தான் இந்த தலைமைத்துவத்தை இருக்க வேண்டுமா, அது நாங்களையும் இருக்கக்கூடாதா என்கிறதான ஒரு கேள்வி எழுப்பி அந்த தேவனால் ஏற்படுத்தப்பட்ட அந்த அதிகாரத்துக்கு, அந்த தலைமைத்துவத்துக்கு எதிராக ஒரு கூட்டமான மக்கள் எழுப்பி வந்தார்கள். அப்படி ஒரு கூட்டமான மக்கள் மோசேக்கு விரோதமாக ஆரோனுக்கு விரோதமாக எழுப்பி வந்த பொழுது அந்த தேவனால் ஏற்படுத்தப்பட்ட தலைவர்கள் அவர்களுக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் தேவ சமூகத்தில் விழுந்து கிடந்து அழுது ஜெபித்தார்கள். ஆண்டவரே, நீர் தந்த பொறுப்பு, நீர் தந்த உத்தரவாதம், நீர் தந்த ஊழியம், இந்த ஊழியத்தை செய்யக்கூடாதபடி இன்றைக்கு ஒரு கூட்டமான மக்கள் எதிராக எழும்பியிருக்கிறார்களே, இதற்கு நாங்கள் என்ன உத்தரவு சொல்வது? நீங்கள் தான் உத்தரவு சொல்ல வேண்டும் என்று அந்த மோசேயும் ஆரோனும் ஜெபித்த போது அதற்கு கர்த்தர் கொடுத்த பதில் என்னவென்றால், நீ ஒவ்வொரு கோத்திரத்துக்கு நீ ஒவ்வொரு கோலையும் எடுத்து கொண்டு வா. அந்த கோத்திரத்துக்கு அடையாளமாக அந்த கோலிலே ஒவ்வொரு கோத்திரோட பேர் எழுதி சொல்லு. நாளைக்கு அந்த கோத்திரத்தின் கோலிலே எடுத்து கொண்டு வந்து தேவ சமூகத்திலே கர்த்தருடைய சன்னதியிலே வைக்க சொல். அப்படி வைக்கும் பொழுது மறுநாள் செல்லும் பொழுது அந்த தலைமைத்துவத்துக்கு கர்த்தர் கொடுத்த பதில் என்னவென்றால், நான் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷனுடைய கோல் அது துளிர்க்கும், அது துளிர்விட்டு அது பூ பூக்கும், அது வாதுமை பழங்களையும் கர்த்தர் கொடுக்கும் என்று சொன்னார். அருமையானவர்களே, இந்த நாளிலையும் கூட நமக்கு விரோதமாக ஏராளமான மக்கள் வரலாம், புகார் சொல்லலாம், அல்லது முறுமுறுக்கலாம், எதிர்ப்பு சொல்லலாம். ஆனாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது கர்த்தர் தாமே நாம் யார் என்பதை நாம் அவர்களுக்கு சொல்லாமலே அவர் யார் என்பதை அவரே அவர்களுக்கு விளங்க பண்ணுவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆரோனுடைய கோல் துளிர்விட்டது, துளிர்விட்டு பூ பூத்து கனிகளை கொடுக்கும். உங்க வாழ்க்கையும் அது துளிர்விடும், பூ பூக்கும், கனிகளை கொடுக்கும். கர்த்தர் உங்கள் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படுவாராக, அவருடைய நாம் உயர்த்தப்படுவதாக. May God bless you.
இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.